Off batting second if you go to KKR. Always something very special about
Welcome guys, yet another video from SNJ's Knuckle Ball. Welcome to IPL Festival of 2025. So நம்ம வந்து டீம்ஸோட ஃபிக்சர்ஸு, டீம்ஸோட அனலைசிஸ் எப்படி இருக்கு அப்படின்றதெல்லாம் பார்க்க போகிறோம். ஸோ உங்களோட தாட்ஸையும் உங்களோட ஹைலைட்ஸையும் உங்களோட பாயிண்ட்ஸையும் நீங்கள் வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து தெரிவிங்க. So first to the start, will be starting with Kolkata Knight Riders. So last டைமோட champions அவங்க. அதனால வந்து அவங்கள்ட்ட வந்து ஸ்டார்ட் பண்ணலான்னு ஆரம்பிச்சிருக்கோம். Next to be followed by RCB, my favourite team, நிறைய பேரோட favourite team apart from CSK. So Kolkata Knight Riders பத்தி கொஞ்சம் சொல்லிடுறேன். அப்பார்ட் மீன்ஸ் இது பிஃபோர் ஸ்டார்டிங் டு that
ஏய், யார் போட்டோ இது? பறந்து வருது நெத்தியில மீசையோட. ஓ.
ரூல்ஸை பத்தி சொல்லிடுறேன். ஃபியூ ரூல்ஸஸ் மட்டும் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அது என்னன்னா வந்து பிளேயர்ஸோட ஃபேமிலி வந்து உள்ள அலோடு இல்லை, ட்ரெஸ்ஸிங் ரூம்ல அலோடு கிடையாது. அப்பார்ட் ஃப்ரம் that வந்து பிளேயர்ஸ் வந்து அந்த டீமோட, ஆமா, அந்த டீமோட பஸ்ல தான் வரணும்.
ஐபிஎல்லேமா? அப்படியா?
ஆமா, தனியா வந்து கேப்ஸ் வச்சு வரக்கூடாது. ஸோ ப்ராக்டிஸ் செஷனா இருந்தாலும் சரி, தனியா வந்து கேப்ஸோ இல்லை அவங்களோட ஓன் வெஹிக்கிள் எல்லாம் வரக்கூடாது. நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் போட்டிருக்காங்க. அப்புறம் வந்து சம் அந்த இது எல்இடி போர்ட்ஸு அதெல்லாம் பிரேக் பண்ணா, பால் ஹிட் ஆகியோ இல்லை ஏதோ பிரேக் பண்ணா ப்ராக்டிஸ்ல பண்ணும்போது அதுக்கும் ஃபைன்ஸ் அந்த மாதிரிலாம் கொடுத்துருக்காங்க. ஸோ இதான் வந்து சின்ன சின்ன updates. Apart from that Harry Brook வந்து 3 வருஷம் வந்து பேன் பண்ணியிருக்காங்க. ஏன்னா அவைலபிள் ஆகி உள்ள டீமுக்குள்ள எடுத்து வரலன்னு சொன்னால வந்து ஹேஸ் பின் பேண்ட். ஸோ நம்ம கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் பத்தி போயிடலாம். கொல்கத்தா நைட் ரைடர்ஸோட கேப்டன் வந்து அஜிங்க்யா ரஹானே. அந்த கோச் எல்லாத்துக்குமே தெரியும், சந்திரகாந்த் பண்டிட். அவர் எப்படிப்பட்ட கோச்சுன்னு எல்லாத்துக்கும் தெரியும். ஸோ கொல்கத்தா வந்து இவ்வளவு அளவுக்கு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுது அப்படின்னா வந்து சந்திரகாந்த் பண்டிட்னால தான், not because of Gautam Gambhir. அந்த கிரெடிட் எடுத்துக்கிட்டாரு. பட் மேபி அவரோட பாயிண்ட்டும் மேபி யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கலாம். பட் சந்திரகாந்த் பண்டிட் வந்து நிறைய பேருக்கு தெரியாம இருக்கும். அவர் நிறைய பேரோட கோச், ஃபார் எக்ஸாம்பிள் விராட் கோலியோட கோச், ஸ்ரேயஸ் ஐயர், இவங்கெல்லாம் டெல்லி பாய்ஸோட கோச் அவர். நல்ல ஸ்கில்ஃபுல்லான கோச். ஸோ அவரோட பாய்ஸ் தான் இந்த குரூப் எல்லாமே, கேங்ஸ்டர் பாய்ஸ். ஸோ ஓனர் எல்லாம் தெரியும், Kolkata Knight Riders private limited. Venue, அவங்களோட வென்யூ வந்து அப்கோர்ஸ் ஈடன் கார்டன். ஸோ ஸ்குவாடை பத்தி பார்த்துடலாம். ஸ்குவாட்ல வந்து Ajinkya Rahane of course captain, Rinku Singh, Quinton de Kock வந்து wicket keeper batsman. Apart from that இன்னொரு விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேன் வந்து ரஹ்மானுல்லா குர்பாஸ், who is an Afghan. அப்புறம் அங்கிரிஷ் ரகுவன்சி எல்லாத்துக்கும் தெரியும். இப்போ லோக்கல் டோர்னமெண்ட்ஸ்லயும் சரி, சையத் முஸ்தக் அலி டிராஃபில வந்து எப்படி எப்படி விளாண்டாருன்னு சொல்லிட்டு. And Rovman Powell from West Indies, Manish Pandey First centurion of Indian centurion of IPL, so அவரும் இருக்காரு. அதுபோக வந்து சிசோடியா, ஆல்ரவுண்டர்ஸ்ல வந்து வெங்கடேஷ் ஐயர், எல்லாரும் வெங்கடேஷ் ஐயர் தான் எதிர்பார்த்தாங்க, அவர் தான் கேப்டன் சொல்லிட்டு. ஸோ அஜிங்க்யா ரஹானே தான் வந்து கேப்டன் கொடுத்துருக்காங்க. அப்புறம் அங்குல் ராய், மொயின் அலி எல்லாத்துக்கும் தெரியும் allrounder. Apart from that Ramandeep Singh, அப்புறம் the great great Russell power hitter. Bowler சைட்ல பார்த்தோம்னா வந்து அன்ரிச் நோர்ஜியா, வைபவ் அரோரா. அன்ரிச் நோர்ஜியா வந்து இதுல மீன்ஸ் இன்ஜுரியில இருக்காரு, மேபி நடுவில் ஜாயின் பண்ணுவார்னு நினைக்கிறேன். இப்போ Mayank Markande, Spencer Johnson from Australia. நல்ல பேஸ் அட்டாக் இருக்கு, பட் அவர்கிட்ட வந்து லென்ஸ் வந்து பிரச்சனையா இருக்கு. ஸோ அது ஒண்ணு. அப்புறம் Indian pace attack Umran Malik, Harshit Rana of course last சீசன்ல வந்து ஒரு வெல்லிங் ஸ்டாரா இருந்தாரு கொல்கத்தா நைட் ரைடர்ஸ்க்கு. Of course Sunil Narine and mystery spinner, recent star mister Varun Chakravarthy, recent sensation Varun Chakravarthy.
sensation.
So இதான் டோட்டல் ஸ்குவாடு. ஸோ நீங்க ஸ்குவாட் எப்படி இருக்கு, பிளேயிங் லெவன் என்ன இருக்குன்னு சொல்லிட்டு நீங்க டிஸ்கஸ் பண்ணுங்க. ஸோ என்னோட தாட்ஸை நான் கடைசி சொல்றேன்.
போன இயரை கம்பேர் பண்றப்ப இப்போ வந்து அந்த அளவுக்கு டெட்லியா இல்லாத மாதிரி தான் தெரியுது.
நவீன்.
ஏன்னா போன வட்டம் மெயினா அவங்களுக்கு நம்ம இன்னொன்னு கரெக்டா பார்த்தோம்னா அந்த மிடில் ஆர்டருக்கே most of the match batting வரல. ஏன்னா வந்து ஒன்னு சால்ட் இல்ல, நிறைய ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தர் 9 இருந்து 10 ஓவர் நின்று அடிச்சு கொடுத்துருவாங்க. ஆக்சுவலா ரிங்கு சிங்கே போன ஐபிஎல் மேட்ச்ல எக்கச்சக்க மேட்ச் பேட்டிங் வரல. பேட்டிங் வந்ததுமே கடைசி ஒரு 10 பால் அவ்வளவுதான் வந்துச்சு. ரிங்கு சிங், ரசல், ஏன்னா அந்த ஒரு முடிச்சு கொடுக்குற ரோலுக்கு வந்து போன ரொம்ப கம்மி.
கரெக்ட்.
ஏன்னா அவங்க பேட்டிங் அவ்வளவு தூரம் ஸ்ட்ராங்கா இருந்துச்சு. Iyer, I mean Venkatesh Iyer plus Shreyas Iyer இருந்தா ஸ்ரேயாஸ் ஐயர் நல்லா தான் ஆடணும்.
ம் ம்
அவனுக்கு எப்பெல்லாம் சான்ஸ் கிடைச்சதோ அப்பெல்லாம் நல்லா தான் ஆடிட்டு இருந்தான். ஸோ வந்து இப்பயும் பிளஸ் வந்து ஸ்டார்க் இருந்தான்.
ம்
ஸ்டார்க் என்னதான் நமக்கு வந்து அந்த லீக் மேட்ச்ல பெருசா பெர்ஃபார்ம் பண்ணலனாலுமே ஸ்டார்க்கு ஸ்டார்க் இந்த மாதிரிதான்.
ம்
ஸோ வந்து எனக்கு தெரிஞ்சு இந்த வட்டம் அவங்களோட பவுலிங் கூட கொஞ்சம் கரெக்டா இது பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன் மேட்ச் பண்ண.
ஆமா ஆமா.
ஏன்னா இந்த ஒரு 3 பேர் நரேன், வருண், அப்புறம் வந்து இன்னொரு ஒரு எனக்கு தெரிஞ்சு நார்க்கியாலாம் அடிச்சிருவாங்க நம்ம ஊர்ல. நாக்கியாக்கு அந்த கூட பெரிய ரெக்கார்ட்ல ஹர்ஷித் ராணா, இந்த ஹர்ஷித் ராணா, சுனில் நரேன், வருண் இந்த 12 ஓவருமே எனக்கு தெரிஞ்சு ரொம்ப குரூஷியலா இருக்கும். பேட்டிங் தான் இந்த வட்டம் அவங்க கொஞ்சம் சொதப்புவாங்கன்னு நினைக்கிறேன்.
ம்
ஏன்னா ஆப்வியஸ்லி குர்பாஸ் பிளஸ் ரஹானே தான் ஓபன் பண்ற மாதிரி இருக்கும். அவங்களோட மிடில் ஆர்டர் வந்து இன்னொன்னு ரசலுமே இப்ப ரீசெண்ட் டைம்ஸ் ரொம்ப ரொம்ப பெரிய ஃபார்ம்ல இருக்க மாதிரி தெரியல.
ம்
அது மாதிரி நிறைய மறுபடியும் இந்த இங்க ஓப்பனிங் கொண்டு வருவாங்களான்னு தெரியல.
ம்
ஏன்னா நமக்கு ஐபிஎல் முடிச்ச கையோட நரேன் போய் விளையாண்ட எல்லா லீக்லயும் ஓப்பன் தான் பண்ணாரு. எல்லா லீக்லயுமே ஒண்ணுமே அடிக்கல, லிட்டரலி ஃபார்ம் அவுட். அதனால வந்து இது அது மட்டும் எனக்கு தெரிஞ்சு கம்பீரோட டெசிஷனா தான் இருக்கும் நரேன் ஓப்பனிங் கொண்டு வருது. ஸோ அந்த நரேன் ஓப்பனிங் ஆடுறது சந்தேகம் தான்.
ம்
எனக்கு தெரிஞ்சு அவங்க பேட்டிங் வந்து இந்த வட்டம் கொஞ்சம் அவ்வளோ ஆர்கனைஸ்டா தெரியல.
ம்
அதான் என்னோட.
ம் ஓகே அண்ணா நீங்க சொல்லுங்கண்ணே, உங்களோட பாயிண்ட்ஸ் சொல்லுங்க, நான் அதுக்கப்புறம் சொல்றேன்.
ஒப்பீனியன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கொல்கத்தா நைட் ரைடர்ஸ்ல பொறுத்தளவுக்கு ரொம்ப பெரிய ப்ளஸ்ஸாக ரீசெண்ட் இயர்ஸ்ல இருந்தது வந்து ரசல் தான். லாஸ்ட் இயர் ஆனால் பெருசாக ஒன்றும் இல்லை. ஸோ நவீன் சொன்ன மாதிரி பெருசாக ஃபார்ம்லேயும் இல்லை. ஸோ எனக்கு தெரிஞ்சு நிறைய மேட்ச் வந்து ரசல் தான் பெருசாக ஆடி வின் பண்ணி கொடுத்தாப்புல. அது மாதிரி லாஸ்ட் இயர் விளாண்ட அந்த வின்னிங் காம்பினேஷன் இப்போ இருக்கிற மாதிரி தெரியல எனக்கு. ஸோ ஓப்பனிங் வந்து ஓகே கொண்டு வந்திருக்காங்க, ரகானே உள்ள கொண்டு வந்திருக்காங்க, குர்பாஸ் இருக்கா, குர்பாஸோட இறங்கலாம். இந்த சீரீஸ்லயாவது வந்து சுனில் என்ன ஓப்பனிங் இறக்குறோம் இறக்குன்ற பேர்ல ஏதாவது குழப்பம் பண்ணாம இருந்தாலும் சரி, அவர் சுத்துவாரு, ஒரு 50 ரன் அடிப்பாரு, இல்லையா அவுட் ஆகிட்டு போயிடுவாரு. அதுதான் நடந்துட்டு இருக்கும். பட் அது வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு வின்னிங் டீமுக்கு கரெக்டாக இருக்காது. ஒரு கரெக்டான ஓப்பனிங் பேர் வேணுன்றதான் நான் நினைக்கிறேன். இந்த மாதிரி பவுலிங்க்கும் சொல்ற மாதிரி லாஸ்ட் இயர் இந்த மாதிரி ஒரு பயமுறுத்துற மாதிரி எல்லாம் இப்போ ஸ்டார்க் இல்லை, ஸோ சொன்ன மாதிரி ஹர்ஷித் ராணா தான் ஸ்பின்னர் இருக்காங்க, இவங்களை வச்சு தான் அவங்க மேனேஜ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு.
ம்
நோர்கியா இப்போ இன்ஜுரியில் இருக்காப்புல, நோர்கியாவும் இல்லை. ஸோ பவுலிங் அவங்க என்ன பண்றாங்கன்றதான் பார்க்கணும்.
ம் ஓகே. உங்க தாட் சொல்லிட்டீங்க. நான் வந்து சின்ன சின்ன ஹைலைட்ஸ் மட்டும் சொல்றேன். லாஸ்ட் இயரோட டாப் ஸ்கோரர் பாத்தீங்கன்னா யாருன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருக்கா?
இல்லை, இல்லை.
சுனில் நாராயண்.
கொல்கட்டாவுக்கா இல்ல ஓவராலா?
கொல்கட்டாக்கு சுனில் நாராயண்.
அப்படியா?
கொல்கட்டாவுக்கு. ஆமா, நரேன் நரேன் நரேன்.
சுனில் நாராயண் எவ்வளவு ரன் தெரியுமா? 488.
488. இல்லை, அதான் சிக்ஸ்னா
88.
செகண்ட் இவர் நினைக்கிறேன்,
ஓகேவா?
ஒரு 2-3 மேட்ச் அடிச்சு முடிச்சிருவாப்ல,
சால்ட். செகண்ட் சால்ட்.
அதான் அதான் 488.
மிச்ச மேட்ச் பாதி மேட்ச்ல இதாயிருவாப்ல. லாஸ்ட் இயர் கொஞ்சம் எடுத்துச்சு அவருக்கு பேட்டிங்கு.
ஆமா, நிறைய மேட்ச்ல அடிச்சாங்க, 60 60 அடிச்சாங்க அப்படி. ஸோ என்ன விஷயம்னா,
கொஞ்சம் இல்ல, லாஸ்ட் இயர் வந்து முக்காவாசி மேட்ச் கரெக்டா அவனுக்கு செட் ஆச்சு.
ஓகேவா, ஒண்ணு இவங்க பவுலிங் டெபெண்டன்சி பாத்தீங்கன்னா லாஸ்ட் இயர்ல வந்து ரசல் வந்து பேட்டிங்ல பெர்ஃபார்ம் பண்ணதோட பவுலிங் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணாரு என்னைய பொறுத்த அளவுக்கு. ஸோ டாப்ல பாத்தீங்கன்னா வருண் சக்கரவர்த்தி தான் டாப் விக்கெட் டேக்கர், 21 விக்கெட்ஸ் எடுத்திருக்காரு. ஸோ கண்டினியூஸா அடுத்தடுத்த சீசன்ல வந்து டாப் விக்கெட் 20 விக்கெட் கண்டிப்பா லாஸ்ட் ரெண்டு சீசன்ல மட்டும் 20 20 எடுத்திருக்காரு Varun Chakravarthy. Apart from that Sunil Narine, Russell. So எல்லாரும் பெர்ஃபார்ம் பண்ணும்போது அவங்களுக்கு வந்து லீடு பவுலர் தேவையில்லைன்ற பாயிண்டே போயிடுச்சு. ஃபார் எக்ஸாம்பிள் ஸ்டார்க்கோட இம்பார்ட்டன்ஸே இல்லை. ஸ்டார்க் வந்து அந்த அவ்வளோ 25 crores கொடுத்து எடுத்தாலும் கடைசி ரெண்டு மேட்ச் பெர்ஃபார்ம் பண்ணாரு, இல்லைன்னு சொல்லலாம். பட் என்ன விஷயம்னா அவர் அவ்வளோ பெரிய தாக்கம் வந்து இவங்க மேட்ச் பண்ணிட்டாங்க. ஸோ அதனாலதான் ஸ்டார்க்கை கழட்டி விட்டது, இவ்வளவு கோடி கொடுத்து வாங்கணுமா அப்படின்றது கழட்டி விட்டது. ஸோ விஷயம் அதுதான், புரிஞ்சுக்கிட்டாங்க. இப்ப யாரும் புத்திசாலித்தனமா
இல்ல அதான் இப்ப எனக்கு தெரிஞ்சு அவங்க வந்து ஸ்டார்க்க கூட ரொம்ப இது பண்ண மாட்டாங்க, மிஸ் பண்ண மாட்டாங்க. ஏன்னா இவங்களோட பவுலிங் நல்லா ஸ்ட்ராங்கா தான் இருக்கு எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா அந்த நரேனு, வருண், ஹர்ஷித் ராணா, நீங்க சொன்ன மாதிரி ரசல் வந்து நமக்கு பிராவோ என்ன பண்ணாரோ அந்த மாதிரி கொஞ்சம் அடிக்கடி ஸ்லோ பால் போட்டு விக்கெட் எடுக்கிறது.
கரெக்ட்.
அப்புறம் இப்ப மொயின் அலி வேற இருக்காருன்னு நினைக்கிறேன் ஆக்சுவலா. இவர் மொயின் அலி, அப்புறம் நார்கியா கூட எனக்கு தெரிஞ்சு Spencer Johnson best, Umran Malik இருக்கான்.
மொயின் அலி இருக்காங்க.
எனக்கு தெரிஞ்சு அவங்க பவுலிங் வந்து ஃபுல் பேட்டிங் தான்.
இல்ல பேட்டிங்ல ஒன்னும் பிரச்சனை இல்லை.
இன்னொன்னு டீகாக் கொடுத்துருக்காங்க.
பேட்டிங் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
டீகாக்லாம் ரொம்ப நாள் ஆச்சு அடிச்சு. அது மாதிரி அவங்க இப்ப ரீசெண்டா விளாண்ட லீக்ல எதுவுமே டீகாக் சரியா ஆடணுமே இப்ப ரீசெண்டா விளாண்டதெல்லாம்.
அப்படிலாம் இல்ல இல்ல இல்ல, அப்படி இல்ல தம்பி. குவிண்டன் டிகாக் வந்து இந்தியன் பிட்ச்ல கிங் தான். நீ வேற, இந்தியன் பிட்ச்ல அடி அடி அடிப்பான்.
அப்ப ஆக்சுவலா டீகாக்கா குர்பாஸா, அவங்க ரெண்டு பேர்ல யாரும் எடுத்து ஆடுவாங்க நினைக்கிறேன்?
இந்தியா பொறுத்தளவுக்கு
டீகாக், குர்பாஸ்.
குர்பாஸ் ஃபீல்டிங் நிற்பாரு, டிகாக் விளையாடுவாரு. ஏன்னா பவுலிங் டெபரன்சி ஆண்ட்ரே ரசல் மட்டும்தான், வேற யாரும் தேவையில்லையே.
ஏன்னா இவனுங்க ஆமா.
சி, ஃபாரின் பிளேயரோட ஸ்லாட் யார் யாருன்னு சொல்றேன்.
ம் ம்
சுனில் நாராயண, ஆண்ட்ரே ரசல், குர்பாஸ், அப்புறம் இவர் மட்டும்தான், குவிண்டன் டிகாக் மட்டும்தான். ஓப்பனிங் ஸ்லாட் இருக்கு, ஈஸியா எடுத்துடலாம்.
ம் ம்.
லைக் குர்பாஸும் சுனில் நாராயண் ஓப்பன் பண்ணா கூட வாய்ப்பு இருக்கு, இல்ல குவிண்டன் டிகாக்கும் சுனில் நாராயண் கூட வாய்ப்பு இருக்கு. அந்த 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 மிட்ஃபீல்ட் லெஃப்ட் ரைட்.
ரமன்தீப் சிங் இருக்காங்க, அவனை கண்டிப்பா எடுப்பானுங்க.
நான் அதான் சொல்றேன்.
ஓ, அது இது இந்தியன். ம்
இல்ல, எல்லாமே இருக்கு. வெங்கடேஷ் ஐயர் வேற இருக்கான் சொல்லு, ரிங்கு சிங் பினிஷ் பண்றான், எல்லாத்தையும் கரெக்டா தான் எடுத்துருக்காங்க.
ம் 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 ம்.
சில கேப்டன்சி லேக் இருக்கும்
நான் என்ன சொல்றேன்னா, கம்பேரிட்டிபிள் லாஸ்ட் இயரை கம்பேர் பண்றப்ப இந்த வட்டம் அவ்வளோ எக்ஸ்ப்ளோசிவா இல்ல எனக்கு தெரிஞ்சு.
கிடையாது கிடையாது. பட் கேப்டன்சி லேக் இருக்கும்.
ம்.
ஸோ ஸ்ரேயாஸ் ஐயர் வந்து ஒரு டெம்போல இருந்தான் அப்படி போனது, அந்த டெம்போ மட்டும் இங்க மிஸ் ஆகும்.
ஆமா ஆமா.
அதுதான், ஏன்னா எனக்கு ரொம்ப நாளைக்கு ஸ்ரேயாஸ் ஐயர் வந்து அங்க கேப்டன் பண்ணிட்டு இருக்கான், அந்த டெம்போ மட்டும் லாஸ் ஆகும், அவ்வளவுதான்.
ம் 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 ம்.
So this is all about KKR. So KKR வந்து they are going to meet their first match with RCB, Royal Challengers Bengaluru.
RCB
ஆமா, ஸோ நான்லாம் வந்து வெறியான RCB, அதனால வந்து ஃபயரா தான் இருக்கும் ஃபர்ஸ்ட் மேட்ச். Let's see எப்படி போகுதுன்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம இப்போ RCB பத்தி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் மேட்ச்ன்றதுனால வந்து இந்த ரெண்டு பேர்த்தையும் முடிச்சிடலாம் அப்படின்றது என்னோட பாயிண்ட். ஸோ RCB பொறுத்த வரைக்கும் கிங் அரைவ்டு டுடே. ஸோ எல்லா பிளேயர்ஸும் வந்து கேம்புக்கு வந்துட்டாங்க. இன்னைக்கு ஜெர்சி ரிவீல் பண்ணிட்டாங்க ஆக்சுவலா. ஸோ ஒன்று கேப்டன் பார்த்தீங்கன்னா Rajat Patidar, new captain, new formation. Coach Andy Flower last year வந்து என்னென்ன பண்ணலாம் அப்படின்ற ஐடென்டிட்டியில திங்கிங்லேயே இருந்தாரு, அப்சர்வ் மீன்ஸ் லைக் அப்சர்வேஷன்ல இருந்தாரு. ஸோ இந்த வருஷம் வந்து ஃபுல்லா ஃபார்மட்டே மாத்தியாச்சு, என்ன தேவை அப்படின்ற பாயிண்ட்ல எடுத்திருக்காங்க. Compare to last few back years, அதாவது முன்னாடி இருந்த வருஷத்துல எல்லாம் பார்க்கும்போது this is one of the best team RCB had picked, அவ்வளோ நான் சொல்வேன். எந்தெந்த ஸ்லாட்ல என்னென்ன இருக்கும், என்னென்ன தேவை, நம்மளுக்கு என்ன தேவைன்றத பாயிண்ட் வந்து கரெக்டா பிடிச்சி போட்டு எடுத்துட்டாங்க. So coach is going to be Andy Flower, அது தெரியும். அப்புறம் ஓனர் பார்த்தீங்கன்னா Royal Challengers Bengaluru, Royal Challenge Sports Private Limited. So Royal Challenge எல்லாத்துக்கும் தெரியும் எதுக்குன்னு. ஓன் ஸ்டேடியம் வந்து சின்னசாமி. ஸோ சின்னசாமி வந்து ஒரு சின்ன பொட்டி கிரவுண்டு தான் அது. ஃபாஸ்ட்டுக்கு சூட் ஆகுமா ஸ்பின்னுக்கு சூட் ஆகுமா விட பேட்டிங்க்கு சூட் ஆகும் மட்டும்தான் சொல்ல முடியும். ஸோ அதான் பாயிண்ட்.
பேட்டிங்க்கு சொல்லிட்டாங்க அவ்வளவுதான்.
டீம் பேட்டிங் சூட் ஆகும். ஸோ ஸ்குவாடை நான் வாசிச்சிடறேன், அதுக்கப்புறம் நான் உங்க தாட்ஸை சொல்லுங்க. ஸோ ரஜத் படிதார் தான் கேப்டனு. அப்புறம் king Kohli, Phil Salt, Jitesh Sharma, Devdutt Padikkal. Apart from that வந்து ஸ்வஸ்திக் சிக்காரா. ஆனா நம்ம நிறைய பார்த்துருக்கோம் தெரியுமா, ஸ்வஸ்திக் சிக்காரா வந்து ஹார்ட் ஹிட்டர். இந்த லோக்கல் T20 பாத்தீங்கன்னா செம்ம சென்சேஷன் ஆங்க.
ஓகே.
ஸோ ஸ்வஸ்திக் சிக்காரா
எந்த ஸ்டேட் பிளேயர் அவங்க?
தெரியல எனக்கு, லீக்ல எல்லாம் பார்த்துருக்கேன் நான். மும்பை இதெல்லாம் பார்த்த மாதிரி இருக்கு எனக்கு. மும்பை இதுல தான் பார்த்த மாதிரி இருக்கு. மும்பை ஏதோ ஒரு லோக்கல் டோர்னமெண்ட் விளாண்டது தான் பார்த்த மாதிரி இருந்துச்சு. ஸோ ஆல்ரவுண்டர்ஸை பொறுத்த வரைக்கும் லியாம் லிவிங்ஸ்டனு, க்ருணால் பாண்டியா, ஸ்வப்னில் சிங்கு. உங்களுக்கு தெரியுமா க்ருணால் பாண்டியா, ஸ்வப்னில் சிங்கு? அதெல்லாம் தெரியாது.
இல்லையே.
பெரிய ஸ்பெகுலேஷன் ரெண்டு பேரும்.
க்ருணால் பாண்டியா தெரியும், ஸ்வப்னில் சிங்கையும் தெரியும்.
ஆமா,
ரெண்டு பேருக்கு இடையில என்ன கனெக்ஷன்?
க்ருணால் பாண்டியா ஸ்வப்னில் சிங் வந்து பெரிய இஷ்யூ ஆக்சுவலா பரோடா டீம்ல விளையாடும் போது.
அப்படியா?
ஆமா ஆமா.
என்ன இஷ்யூ?
ஸ்வப்னில் சிங் வந்து அதான் ஸ்வப்னில் சிங் வந்து க்ருணால் பாண்டியா வந்து கேப்டன்ஷிப்பா இருக்கும் போகும்போது ஸ்வப்னில் சிங் வந்து உள்ள எடுக்கல.
சொல்லுங்களேன், நம்ம நேயர்களும் தெரிஞ்சுக்கணும். ஓகே.
அந்த கான்ட்ரவர்சி போயிட்டே இருந்துச்சு.
பரோடா டீம்லயா?
வெளியே நானே பரோடா டீம்ல நான் வெளியே வந்துறேன்னு சொல்லிட்டு ஸ்வப்னில் சிங் வெளியே வந்தாரு. அதுக்கப்புறம் தமிழ்நாட்டுல விளையாண்டாரு, வந்து தமிழ்நாடு டீம்ல இருந்தாரு.
ஓகே. ஆமா, எனக்கு ஞாபகம் இருக்கு.
அப்புறம் நம்ம டிஎன்பில எல்லாம் விளையாண்டாரு ஸ்வப்னில் சிங். டிஎன்பில விளையாண்டாரு, மதுரையில விளையாண்டாரு, மதுரை சேச்சம் அதில் விளையாண்டாரு.
ம்.
அதுக்கப்புறம் அப்படியே ஐபிஎல்ல கிடைச்சா அப்படியே அப்படியே போயாச்சு. ஸோ இதெல்லாம் வந்து நிறைய பேருக்கு தெரியாது. ஏன்னா கருணால் பாண்டியா வந்து எப்படி டாமினேட் பண்ண, தீபக் ஹூடாக்கும் இதே இஷ்யூ இருந்துச்சு. தீபக் ஹூடாக்கும் கருணால் பாண்டியாக்கும் அந்த ஈகோ இஷ்யூ தான், வேற ஒன்றும் கிடையாது. நீ நானா நானா நான்
ஓகே.
அப்ப பிரச்சனை அவன்கிட்ட தான்.
சொல்றதா எடுக்கணும், நீ சொல்றதா எடுக்கணும். ஆமா ஆமா. ஸோ அதெல்லாம் மறந்துட்டு ஒரு டீமை உள்ள வந்திருக்காங்க. ஏற்கனவே இது பெரிய பிரச்சனையான டீம்.
மறந்துட்டு வந்தாங்களா?
இவங்க மாதிரி
தம்பி நீங்க பிரச்சனை
இவங்க பண்ற ஏப்பா அங்கிட்டு போய் சண்டை போடுங்கப்பான்னு சொல்லி கோலி பிரிச்சுட்டோம். அப்படியே நடக்க போகுது.
இது ஏற்கனவே ஒரு பிரச்சனை உள்ள டீம்.
ஸோ ஆமா, apart from that Tim David இருக்காரு, ரொமாரியோ ஷெப்பர்டு, மனோஜ் பண்டாகே. அவர் வந்து ஆக்சுவலா பெங்களூர் பிளேயரு, நல்லா விளாண்டது, நிறைய தடவை யூட்டிலைஸ் பண்ணல. ரொம்ப நாளா RCB ல இருக்காரு, ஆனா யூட்டிலைஸ் பண்ணல. அண்ட் ரீசன்ட் சென்சேஷன் வந்து ஜேக்கப் பெத்தலு, பட் கிளிக் ஆகல ஒன்னும். மேபி let see எப்படி நடக்க போகுது அப்படின்றது. பவுலர்ஸை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராங், செம ஸ்ட்ராங்.
ஐபிஎல்ல கிளிக் ஆகும். பட் இன்ஜுரில இருந்து வந்துட்டார் இல்லையா?
ஆமா, ஐபிஎல் கிளிக் ஆகும்.
சரி.
இல்ல அவைலபிளா, player is available.
Okay.
Josh ஹேசல்வுட்டே available, Josh ஹேசல்வுட்டே Available.
okay.
ஓ அப்படியா?
ஆமா ஆமா. நீ இப்ப பவுலிங் சொல்ற, நீ எவ்வளவு ஸ்ட்ராங்னு பாரு. நம்ம கொல்கத்தால அதை பார்க்கல, ஆனா பேப்பர்ஸ்ல பார்க்கும்போது RCB வந்து அவ்வளவு ஸ்ட்ராங். ஜோஷ் ஹேசல்வுட், ராசிக் தார் தெரியும்னா நம்ம இது கேகேஆர்ல விளாண்டாரு ராசிக் தார், டெல்லியில, சாரி டெல்லியில விளாண்டாரு, டெல்லியில விளாண்டாரு.
ஆமா ஆமா
அப்புறம் சுயேஷ் சர்மா வந்து கேகேஆர் விளாண்டாரு தான் ஸ்பின்னர்.
ஆமா
ஸ்பின்னை பத்தி பேசல, பவுலிங் ஃபாஸ்ட் பவுலிங் மட்டும் பேசுறேன். புவனேஸ்வர் குமார். அப்புறம் நுவான் துஷாரா, மலிங்காவோட வெர்ஷன் 2, வெர்ஷன் 1 அப்படின்னா பத்திரானா, வெர்ஷன் 2 வந்து நுவான் துஷாரா.
ஆமா.
அப்புறம் லுங்கி இங்கிடி, அபிநந்தன் சிங்கு, அப்புறம் வந்து மோஹித் ராத்தே. மோஹித் ராத்தே வந்து லோக்கல் பிளேயர், நல்லா விளாடுவான் மோஹித் ராத்தே. அப்புறம் of course game changer last year Yash Dayal, Dhoni wicket எடுத்து தல தோனியோட விக்கெட் எடுத்து தப்புன்னு வேற மாதிரி ஆயிடுச்சு.
இல்ல நீங்க சொல்லி முடிங்க, நான் சொல்றேன்.
ஓகே, ஸோ இதுதான் டீம். உங்களோட தாட்ஸ் சொல்லுங்க, அவ்வளவுதான்.
நான் ஒரு தாட்டை சொல்றதுக்கு ஒரு பாயிண்ட் மட்டும் சொல்லிக்கிறேன். ஐயா, டீம் எல்லாம் ஒரு வருஷமும் பயங்கரமா தான் எடுக்கிறீங்க.
சாட்டா சொல்லுங்க. இல்ல இல்ல போன வருஷம்லாம் இல்ல,
ஆனா அந்த ஒரு கோஆர்டினேஷன் இல்ல இதுக்கு முன்னாடி அமைஞ்சிருக்கு.
இல்ல ஆக்சுவலா இது வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு 7-8 வருஷத்துக்கு அப்புறம்,
போன வருஷம்ன்றதை நான் கம்பேர் பண்ணல.
போன வருஷம் இல்ல இல்ல போன வருஷம் அதுக்கு முந்தின வருஷம் நானே டீம் சொல்றேன், யார் நீங்க சொல்லுங்க.
இல்ல இல்ல 7-8 வருஷத்துக்கு அப்புறம் இப்பதான் ஆக்சுவலா வந்து ஒரு வெல் ரவுண்டடான ஒரு டீம் இருக்கு. வெட்டோரியில ஆடினா பாத்தீங்களா, அதுக்கப்புறம் இப்பதான் வந்து இவனுங்க உண்மையிலே சரி ஓகே நமக்கு இவ்வளவு ஃபேன்ஸ் இருக்காங்க, நம்ம கொஞ்சம் ரெஸ்பெக்ட் பண்ணுவோம்னு சொல்லி பவுலிங்க்கு ஆக்சுவலா இவ்வளவு எடுக்கவே மாட்டானுங்க, சும்மா உட்காந்து பேட்டிங் எடுத்துக்கிட்டு இருப்பானுங்க.
ம்.
இப்ப ஆக்சுவலா வந்து புவி, நுவான் துஷாராலாம் வந்து நல்ல ஒரு பிக்கு, ரெண்டு பேரும் நல்ல பிக்கு புவி.
கிரவுண்ட் அந்த மாதிரிப்பா.
ஏன்னா இவங்களுக்கு வந்து ஸ்பின் ஆப்வியஸா இவங்க அதை ஹேண்டில் பண்ணவும் வராது, அதை விட்டுருங்க. ஆனா வந்து யாஸ் தயாலு, புவி எல்லா மேட்சும் கண்டிப்பா இருப்பாங்க அவங்க ரெண்டு பேரும். இந்த மூணாவது பவுலருக்கு வந்து எனக்கு தெரிஞ்சு ஹேசல்வுட், நுவான் துஷாரா அவங்க ரெண்டு பேருக்கு இடையில சப்போர்ட் இருக்கும்.
கண்டிப்பா.
லுங்கி நீங்கெல்லாம் எடுத்தா அடி பொளந்துருவானுங்க இந்தியன் பிச்சில். லுங்கி நீங்கெல்லாம் ஒரு பேக்கப்பா தான் வச்சுக்குவாங்க எனக்கு தெரிஞ்சு.
நான் இல்ல நான் RCB சப்போர்ட் பண்ணேன்னு சொல்ல வேணாம். இவங்க எடுத்திருக்க பிளேயர் எல்லாமே ஒரு ஒரு பிளேயருக்கும் ஒரு ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் பிளேயர், பேக்கப் பிளேயர் மாதிரி இருக்கு.
ம் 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 அந்த மாதிரி எடுத்திருக்காங்க.
ஓகேவா? அப்படிதான் எடுத்திருக்காங்க. இப்ப ஃபில் சால்ட் எடுத்தா ஜேக்கப் பத்தல ஓபன் பண்ண வைக்கலாம். இந்த மாதிரி ஒன் டவுனுக்கு தேவை வந்து ஜேக்கப் பத்தல் இல்லையா தேவ்தத் படிக்கல் லோக்கல் பிளேயர், லிவிங்ஸ்டன் இல்லையா டிம் டேவிட், ரொமாரியோ ஷெப்பர்ட், இந்த மாதிரி பேக்கப் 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 எடுத்த மாதிரி இருக்கு டீம். சூப்பரா எடுத்திருக்காங்க,
ரீசன்ட் இயர்ல
ஆக்சுவலா
அவ்வளவு நான் சொல்லுவேன்.
இல்ல, ரீசன்ட் இயர்ல ஓகே, நல்லா கொஞ்சம் பிக் தான்.
இல்ல எனக்கு தெரிஞ்சு
பட் அதான் அவங்களுக்கு அந்த ஒரு கிளிக் ஆகணும்.
பெர்ஃபார்மன்ஸ், இம்ப்ளிமெண்டேஷன், இம்ப்ளிமெண்டேஷன்.
அதுதான் வந்து ஆமா இம்ப்ளிமெண்டேஷன் அந்த இடத்துல கொஞ்சம் கோட்டை விடுவாங்க.
இல்ல எனக்கு என்னன்னா எப்பவுமே நமக்கு இந்த
நீ புள்ளி எல்லாம் நல்லா வைக்கிற, கோலம் தான் ஒழுங்கா ஓட மாட்டேன்.
இல்ல RCB டீம் எப்பவுமே நான் பார்க்க வரப்போ பேட்டிங் தான் ஸ்ட்ராங்கா இருக்கும். ஆனா இந்த வட்டம் பவுலிங் ஸ்ட்ராங்கா இருக்கு. எனக்கு தெரிஞ்சு பேட்டிங் வந்து ஆன் பேப்பர் ஸ்ட்ராங்கா இருக்கு. ஆனா எனக்கு தெரிஞ்சு இந்த ஃபில் சால்ட், லியாம் லிவிங்ஸ்டன், பெத்தல் எல்லாமே அந்த அளவுக்கு ஃபார்ம்ல இருக்க மாதிரி தெரியல.
கவலையே படாத, கவலையே படாத.
பாப்போம்.
Top 4 RCB is there. Top 4ல வருவாங்க கண்டிப்பா, நான் அடிச்சு சொல்றேன். டாப் 4ல RCB இருக்கு.
ம்
நோட் பண்ணிக்க மக்களே, இப்பயே சொல்லிட்டாங்க, என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்.
பட் ஃபைனலோ செமியோ எனக்கு தெரியாது. நோட் பண்றேன், நோட் பண்றேங்க, பண்ணிக்கங்க பண்ணிக்கங்க பண்ணிக்கங்க.
டாப் 4 செமிஃபைனல் டீம்ஸ்ல RCB ஒன்று.
RCB டாப் 4ல இருப்பாங்க. ஆமா.
இல்ல ஆக்சுவலா எனக்கும் அப்படி சொல்ல ஆசைதான், மோஸ்ட்லி டாப் 4 வந்துருவாங்க.
ஸோ
ஆனா RCBக்கு பின்னாடி ஒரு பேர் இருக்கு ஆக்சுவலா. தம்பி கேட்டு பாத்திருக்கியா அந்த மாதிரி. அதான் பயமா இருக்கு. சரி அப்புறம் பாத்துக்கலாம்.
இல்ல இல்ல, சவுத் ஆப்பிரிக்கா,
வெளியே விசாரிச்சுட்டு வந்தீங்களா?
சவுத் ஆப்பிரிக்காக்கு எப்படி ஒரு பேர் இருக்கோ அதே பேர்.
உள்ளூர் சவுத் ஆப்பிரிக்கா, உள்ளூர் சவுத் ஆப்பிரிக்கா.
இல்ல நம்மளை பத்தி எதுவும் வெளியே விசாரிச்சுட்டு வந்தீங்களா?
சன்ரைசர் கூட ஒரு இது ஆடுவாங்க பாத்தீங்களா, ஃபைனல் ஆடுவானுங்க பாத்தீங்களா 2019 சம்திங்ல.
இல்ல, உள்ளூர் சவுத் ஆப்பிரிக்கா.
லிட்ரலி கையில இருந்த மேட்ச், லிட்ரலி கையில இருந்த மேட்ச். அது கெயிலு கோலி சரியான பார்ட்னர்ஷிப். ஃபர்ஸ்ட் விக்கெட்டுக்கு 90 ரன் என்னமோ. நான் சரி ஃபர்ஸ்ட் கப்ப தூக்குறான் RCB நினைச்சுக்கிட்டு இருந்தா வேணாம் வேணாம் நீ வச்சுக்குன்னு கொடுத்துட்டு போயிட்டாங்க.
டேய், லாஸ்ட் இயர்லாம் 1% ஆஃப் சான்ஸ் டு 100% அதெல்லாம் சொல்லவே முடியாதுடா.
யாரா ஆனா லாஸ்ட் இயர் சொல்லண, நான் ஒரு 3-4 வருஷம் முன்னாடி இதை ஆடுவானுங்க.
7 மேட்ச்டா கண்டினியூஸா. ஜென்ரலா இல்ல இல்ல, நம்ம லாஸ்ட் இயர்ல வந்து இத்தனைக்கும் பவுலிங்ல எல்லாம் யாஸ்தேல் மட்டும்தான் என்னை பொறுத்தளவுக்கு, வேற யாருமே பெர்ஃபார்ம் பண்ணல.
ஆமா.
ஆனா வந்தாங்க. சிராஜ் மறக்கக்கூடாது, சிராஜும் ஹெல்ப் பண்ணனால. But last year Siraj help click ஆகல. கோலி தான் வந்து லாஸ்ட் இயரோட டாப் ரன் கட்டுறது 741 ரன்ஸ். அதுக்கு முந்தின வருஷம் ஃபாஃப், அதுக்கு முந்தின வருஷம் ஃபாஃப் தான்.
எல்லா எடிஷன்லயுமே 600 600 above 600 அடிச்சு.
இந்தியன் டீம்ல அடிப்பாரோ இல்லையா, ஐபிஎல்ல மட்டும் எப்படி அடிச்சிருவாரு. அதை பத்தி கோலியை பத்தி
இந்தியன் டீம்ல அடிச்சுதானே இருக்காங்க.
யாருன்னு யாரு?
என்ன செய்யணும் இப்ப? இதுக்கு மேல என்ன செய்யணும்?
ஹலோ, யார சொல்றீங்க? யார சொல்றீங்க?
இப்ப சொல்றாங்க இல்ல.
ரீசன்ட் டேஸ்ல ஃபார்ம்ல இல்ல இல்லைங்க, இப்பதானே வராரு.
ஆனா இப்ப ரீசெண்டா
நீ நீங்க
சொல்றேன் நானு, ஃபார்ம்ல இருக்காரோ இல்லையோ ஐபிஎல்ல அடிப்பாருன்னு தான் சொல்றேன்.
பாத்தீங்கன்னா பாகிஸ்தான் கூட ஆஸ்திரேலியா கூட நல்லாதான் இருந்தான். இல்லண்ணே அப்படி சொல்ல முடியாது நம்ம.
நவீன், நான் இல்லைன்னு சொல்லல.
இப்ப
இல்ல நவீன், நான் அப்படி சொல்ல வரல. ரீசன்ட் இயர்ஸ்ல ஃபார்ம் அவுட்ல இருந்தாருல்ல, ஆனா ஐபிஎல்ல எப்பயுமே ஃபார்ம்ல தான் இருப்பாருன்னு தான் நான் சொல்றேன்.
எனக்கெல்லாம்
பாசிட்டிவா தான் சொல்றேன்.
அப்படின்னு சொல்ல முடியாது. நீங்க ஒரு இது பாத்திருக்கீங்களா, ராஜஸ்தான் கூட அவுட் ஆயிட்டு அந்த ஃபேமஸான அந்த கிளிப் அவுட் ஆயிட்டு இப்படி மேல பார்த்துட்டு நான் என்ன செய்ய அப்படின்ட்டு போவான்.
நீங்க தான் நீங்க தான் ஐபிஎல், அதான் நீங்க தான் ஐபிஎல் பிளேயர்ஸ் தான், ஐபிஎல் வந்து பெர்ஃபார்மன்ஸ் தான் எடுக்கிறீங்க. அப்புறம் என்ன?
ஆமா
இல்ல ஆனா கோலியும்
ஒத்துக்கிறேங்க.
என்ன பாஸ்?
கோச் எல்லாம் அந்த மாதிரி தானேங்க எடுக்கிறீங்க.
என்னண்ணே ஏதாவது இல்ல ஆக்சுவலா ஏதாவது கோலி மாதிரி பேட்ஸ்மேனுக்குலாம் என்னன்னா நம்ம ஒரு தொடர்ச்சியான ரன் கொடுக்குறோம்னா அடிச்சிருவானு.
ம்,
இப்ப அவனுக்கு வந்து நீங்க பாத்தீங்கன்னா நீங்க அவன் ஃபார்ம்ல இல்லைன்னா கூட ஃபர்ஸ்ட் 4 மேட்ச் சொதப்புனா கூட அந்த 5ஆம் மேட்ச் அவனுக்கு கொஞ்சம் அந்த இது வந்துரும், அந்த ஒரு பேட் டச் வந்துரும்.
கரெக்ட்.
அட்லீஸ்ட் ஒரு 60-70 அடிச்சிருவான். அப்படி தட்டி தட்டி ஒவ்வொரு எடிஷனுக்குமே 450 500 ரன் வந்துரும். ஸோ அது அந்த மாதிரி இருக்கும்.
ம்.
நான் என்ன சொல்ல வரேன்னா, இன்டர்நேஷனல் மேட்ச்ல
ரைனா எப்படி வந்தான் சிஎஸ்கேக்கு?
சொல்லுங்க சொல்லுங்க.
இன்டர்நேஷனல் மேட்ச்ல கோலி வந்தாலே லெஃப்ட் ஆர்ம் பேசரு இல்ல லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னர் போனாலே அவுட் ஆகிடுவாங்க அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துட்டாங்க.
ம்
ஸோ எப்படி பார்த்தாலும்
ம்
அது ரோஹித் சர்மால.
ஒன்றும் பேஸ் பால்ல அவுட் ஆயிராரு. இல்ல கோலிக்கு நீங்க நல்லா பாத்தீங்கன்னா ஆஸ்திரேலியா வந்து ஆடம் ஜம்பாவை கொண்டு வந்துருவானுங்க. ஸோ அந்த லெக் ஸ்பின்னர் வரும்போது எல்லாமே அந்த கோலிக்கு ஒரு தடுமாறு இருக்கும்.
ம்.
ஆனா ஐபிஎல்ல பாத்தீங்கன்னா அந்த மாதிரி எப்பயுமே தெரியாது. ஐபிஎல் எப்பயுமே ஈஸியா ஆடுற மாதிரி.
அவர் சொன்னது எனக்கு தெரிஞ்சு மகேந்திரன் சொன்னது ஒரு பாயிண்ட். ஏன்னா ஒரு ரீசன்ட் இயர்ஸாவே கோலி வந்து ஸ்பின்னுக்கு எதிராக தலைவன் திணறிக்கிட்டு இருக்கான். அது எல்லாரும் பார்த்துட்டாங்க. இப்ப ரீசெண்டா கூட பாத்தீங்கன்னா இந்த செஞ்சுரி அடிச்சப்பயும் சரி,
ஃபுல்லா லெக் ஸ்பின்.
நீங்க போடுற கமெண்ட்,
ஆஸ்திரேலியா கூட அடிச்சப்பயும் சரி, தட்டி தட்டி தான் அடிக்கிட்டு இருக்கணும்.
நீங்க போடுற வீடியோஸ் தான் அவனை இம்பாக்ட் பண்ணுது. டேய் விளாடுவான்டா விடுறா,
தெரியும், நாங்க வேற வீடியோ செஞ்சு இம்பாக்ட்
லெஜண்ட்
கிங் கிங்கு தான்டா.
பண்ணுது.
பிளேயருக்கு அதெல்லாம் இம்பாக்ட் பண்ணக்கூடாதுப்பா. லெஜெண்டரி பிளேயர்னா ஏன் அதெல்லாம் இம்பாக்ட் பண்ணுது, பண்ணக்கூடாதுங்க.
ஆமா, கிங் கோலி, கிங் கோலின்னு சொல்றீங்க, அப்புறம் எதுக்கு இம்பாக்ட் பண்ணுது?
கிங் கோலினா சும்மாவா?
ஆமாடா, இல்ல அதானே நீங்க சொல்ற மாதிரி லெக் ஸ்பின்ல கஷ்டப்பட்டு லெக் பிரேக் பவுலர் கஷ்டப்பட்டு தான் லாஸ்ட் இயர் வந்து ஃபர்ஸ்ட் டாப் ரன் கட்டாருனே 741 ரன்ஸ்.
இல்ல, நான் சொல்றது இன்டர்நேஷனல் மேட்ச் தான் சொல்றேன். பட் ஐபிஎல்ல எப்படினாலும் மேனேஜ் பண்ணி
அவர் அதான் சொல்றாரு,
இன்டர்நேஷனல்ல
ஆடிடுவாரு.
அது ஐபிஎல்ல மட்டும் வட்ட வட்ட
இல்ல,
இல்ல
அடிக்கிறான்னு தான் சொல்றாரு அவரு.
ஐபிஎல்ல எப்பயுமே ஆடிடுவாருன்னு நான். லெக் ஸ்பின்னோ ஆஃப் ஸ்பின்னோ ஓரளவுக்கு ஆடிடுவான், ஆடி ரன் எடுத்துருவாங்க. பட் இன்டர்நேஷனல் மேட்ச்
துணிஞ்சு ஆடுறதானே.
அதானே நான் என்ன சொல்ல வரேன்னா,
வரும்போது கொஞ்சம் ஸ்ட்ரகிள் ஆகுறாரு.
இல்ல இன்டர்நேஷனல் மேட்ச்லயுமே நீங்க சொல்றவே வச்சுக்கலாமே. இப்போ நடந்த முடிஞ்ச மினி வேர்ல்டு கப்லயுமே சாம்பியன்ஸ் டிராஃபிலயுமே வந்து செகண்ட் டாப் செகண்ட் ஸ்ரேயஸ்க்கு அடுத்து கோலி தான் 218 ரன்ஸ். ஸோ பெர்ஃபார்ம் நம்ம அவனால வந்து நம்ம சாதாரண நினைக்க கூடாது. அவ்வளவுதான். Simple, legend is legend.
இன்னொன்னு,
நீங்க அவன் இல்ல
I am also like very much in Virat Kohli, but அந்த விண்டேஜ் விராட் கோலியை தான் நாங்க எதிர்பார்க்கிறோம்.
அவர் இருந்தா S அப்படின்னு இருப்பாரு.
அதுல ஒரு 100% எங்களுக்கு
அதெல்லாம் போயிருச்சுங்க, அவ்வளவுதான்.
விராட் கோலி
வரலனாலும் ஒரு
அந்த விராட் கோலி எல்லாம் பார்க்கவே முடியாது. அதெல்லாம் அவ்வளவுதான் எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா அந்த ஸ்டேஜ் எல்லாம் பாத்தீங்கன்னா விராட் கோலி உள்ள வந்தாலே 50 ரன் ஷோர், 50 ஷோர் அந்த மாதிரி இருப்பான்.
அந்த சேசிங்ல அவனோட ஸ்ட்ரைக் ரேட் கண்டிப்பா இல்ல 50 ஷோருங்கிறத விட சேசிங்ல அந்த அவனோட ஸ்ட்ரைக் ரேட் பார்க்கணும், அவன் ஆடுற விதத்தை பார்க்கணும்.
அதெல்லாம் முடிஞ்சு. அதெல்லாம்
அந்த அளவு அவ்வளவு ரொம்ப ஒரு லைக் பண்ற மாதிரி இருக்கும். பட் எல்லாருக்குமே ஒரு ஏஜ்
விராட்டோட இது
ஓகே
ஆகும்போது அது ஆகிறதா இல்லைன்னு சொல்ல முடியாது.
வந்து விராட்டோட பீக் வந்து 2016 to 2019 சரியான பீக்.
19
இந்த 4 வருஷம் அரண பீக்.
கரெக்ட் எஸ்.
அந்த செஞ்சுரி அடிச்சுட்டு இருப்பாங்க
ஓடிஐல
பாப்போம்.
பாத்தீங்களா கைய ஐபிஎல்ல.
ஆடும்போதெல்லாம் 100 தான்.
தலைவர் வேட்ல பண்ணி தான் உங்களுக்கு எல்லாம் காமிக்கணும். விடுங்க, கவலைப்படாதீங்க, காமிச்சிருவோம்.
அதாவது ஒரே எடிஷன்ல 930 ரன் நம்ம அடிப்பான். அடிச்சுட்டு அப்ப கை இன்ஜுரியில் இருக்கும், கழட்டி போட்டு வாரு இன்ஜுரி அட கை வச்சு அடிச்சிட்டாங்க அப்படின்வான்.
செய்வான் செய்வான் செய்யும் செய்யும். ஓகே, ஸோ ரெண்டு டீமையும் பார்த்தாச்சு. Let's see how they are going to fix it up. ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் சால்வ் பண்றாங்களான்னு பார்ப்போம். How they are going to play in their மேட்சஸையும் பார்ப்போம்.
இந்த வருஷமாச்சும்.
மேட்ச் வந்து ஃபர்ஸ்ட் மேட்ச் வந்து சாட்டர்டே ஆரம்பிக்குது. That is 22nd. Timing பார்த்தீங்கன்னா 7:30 PM. So both டீம்ஸ்க்குமே நம்ம ஆல் the best சொல்லிடலாம். ஸோ அதெல்லாம் சொல்ல முடியும். அஸ் ஆர்சிபிஎன் ஃபேனா, மீன்ஸ் RCB ஃபேனா, RCB தான் ஃபேவரேட் எனக்கு. உங்களுக்கு எப்படியோ தெரியல. Let's see.
Like.
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால். அமுக்கு டுமுக்கு அமால் டுமால். அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.